Sardar Vallabhbhai படேலின் 150வது பிறந்த தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அவருடைய திருவுருவச் சிலைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். குஜராத்தில் உள்ள வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி மலர் தூவி மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற பிரம்மாண்ட அணிவகுப்பும் விமான சாகசமும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவருமான சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை தேசிய ஒற்றுமை தினமாக மத்திய அரசு கொண்டாடி வருகிறது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளை முன்னிட்டு கொண்டாடப்படும் தேசிய ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். குஜராத் மாநிலம் நர்மதா மாவட்டம் கெவாடியா அருகே நர்மதை ஆற்றங்கரையில் உள்ள உலகின் உயரமான சர்தார் வல்லபாய் பட்டேலின் ஒற்றுமை சிலைக்கு பிரதமர் மோடி மலர் தூவியும் புனித நீர் ஊற்றியும் மரியாதை செய்தார். அப்போது சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிரம்மாண்ட சிலைக்கு ஹெலிகாப்டர்களில் இருந்து மலர்கள் தூவப்பட்டது. தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் ஒற்றுமை உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பின்னர் நடைபெற்ற அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற கருப்பொருளை பிரதிபலிக்கும் ஜம்மு காஷ்மீர், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், மணிப்பூர், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் மற்றும் புதுச்சேரியிலிருந்து ஊர்திகள் கலந்து கொண்டன. தொடர்ந்து நடைபெற்ற கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
वल्लभ भाई पटेल को समर्पित एकता फॉर्मेशन नेतृत्व कर रहे हैं लांस नायक संतोष बोरो और उनके साथी। विविधता में एकता हिंद की विशेषता। रूप ज्योति चेतिया और सीएन दिगंता गोहिन द्वारा योगासन मुद्रा प्रदेश की संस्कृति, शक्ति और एकता प्रतिबिंबित हो रही है।
माँ भारती के जयकारे के साथ।
பிரம்மாண்ட அணிவகுப்பின் ஒரு பகுதியாக நடைபெற்ற விமான சாகசம் காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்திய விமானப்படையின் சூர்யா கிரண் ஏரோபாட்டிக் குழு தேசிய கொடியின் மூவர்ணத்தை வானில் வெளிப்படுத்தி செய்த சாகசங்களை பிரதமர் மோடி கைத்தட்டி பாராட்டினார்.
விழாவில் பேசிய பிரதமர் மோடி, சுதந்திரத்திற்கு பிறகு சாத்தியமற்றது போல் தோன்றிய 550க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைக்கும் பணியை சர்தார் பட்டேல் வெற்றிகரமாக நிறைவேற்றியதாக கூறினார். அவருக்கு ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற தொலைநோக்கு பார்வையே பிரதானமாக இருந்தது என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, இன்று கோடிக்கணக்கான மக்கள் ஒற்றுமைக்காக சபதம் எடுத்துள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் எப்போதும் பயங்கரவாதத்தின் முன் தலைவணங்கியதாகவும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் தொலைநோக்கு பார்வையை காங்கிரஸ் மறந்துவிட்டதாகவும் சாடினார். காஷ்மீர் என்று முக்கிய நீரோட்டத்தில் இணைந்துள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானும் பயங்கரவாதத்தின் சூத்திரதாரிகளும் கூட நாட்டின் உண்மையான சக்தியை உணர்ந்துள்ளதாக தெரிவித்தார். உரையாற்றிய பின் அணிவகுப்பு நடைபெற்ற பாதையில் நடந்து சென்ற பிரதமர் மோடி கூடியிருந்த மக்களை பார்த்து கையசைத்து உற்சாகப்படுத்தினார்.